யோவான் 16:20 நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் அநேக விதமான துக்கங்கள், அநேக விதமான காரியங்கள், அநேக விதமான உடைக்கப்படுகிறதான அனுபவங்கள், மாறி மாறி எவ்வளவோ பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது எப்படி பிரதர் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியுங்க. இந்த உலகத்தில் என்னதான் துக்கங்கள் வந்தாலும், என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும், என்னதான் போராட்டங்கள் வந்தாலும், எல்லாவற்றிலும் நம் தேவன் பெரியவர் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போகாதீங்க. நமக்கு முன்பதாக இருக்கிறதான அந்த அலைக்கடலை பார்த்து ஒருபோதும் நம்ம சோர்ந்து விடக்கூடாது. அலைக்கடல் மத்தியில் ஒரு அமைதியை ஏற்படுத்துகிறதான் தேவன். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் கீழே ஒரு வார்த்தை தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருங்க, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில தேவனை தேடும்போது கண்டிப்பா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவநாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you.